Tamil Media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்முடைய நேர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் சார்ந்த Subathra Devi அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இரண்டு முறை பிரதமராக இருந்த இந்தியாவுடைய பொருளாதார சீர்திருத்த சிற்பி அப்படின்னு சொல்லி போற்றப்பட்ட மன்மோகன் சிங் அவர்களுடைய மரணம்ங்கிறது வந்து இப்போ இந்திய அளவில் பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய மரணத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது இந்தியாவினுடைய ஒரு பெரிய இழப்பு. எங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்லை, இந்திய நாட்டுக்கு ஒரு பெரிய இழப்பு. அவருக்காக வந்து, அதாவது அவர் இப்போ இறப்புக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அவர் வந்து பிரதமராக இருந்துட்டு இப்போது ஒரு 10 வருஷமாக இல்லை இல்லையா, அவர் பிரதமராக இல்லை இல்லையா, இந்த விஷயத்துக்காகவே வந்து கண்ணீர் விட்டு அழக்கூடியவங்க வந்து இந்தியா முழுக்க கோடிக்கணக்கான பேருன்னு சொல்லலாம். டைரக்டாக வந்து அவர் அப்படின்னு புரிஞ்சுதா புரியலையா அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் அவருடைய இல்லாமையினால் பிரதமராக அவர் பண்ண அந்த பணி வந்து நின்று போன பிறகு வந்து இந்திய மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து எவ்வளவோ பேர் வந்து கண்ணீருக்குள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஏழ்மையும் வறுமையும் ஏற்றத்தாழ்வும் பசியும் பட்டினியும் வந்து அவ்வளோ ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவர் இருந்த காலத்தில் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக டேக் கேர் பண்ணார். ஸோ அதனால் நாடே வந்து அவருடைய இறப்புக்காக மட்டும் இல்லை, அவரை மாதிரி ஒரு பிரதமரை வந்து நம்ம ஏமாந்து போய் விட்டுட்டோமே அப்படின்ட்டு வருத்தப்படுறது வந்து கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான பேர், எவ்வளவோ பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவரை மாதிரி ஒருத்தரை வந்து விட்டுட்டோம் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி. ஈவன் சோஷியல் மீடியாவில் கூட நிறைய வாட்டி அதை வந்து வந்திருக்கு. ஸோ பெரிய இழப்பு.
அதான் இப்போ ஒரு பெரிய இழப்புனாலும் வந்து அவர் பிரதமராக இருந்த போது நிறைய விஷயங்கள் அவர் செஞ்சிருப்பார். இப்போ ஒரு பிரதமராக அவர் எப்படி பார்க்குறீங்க?
நிறைய பேர் அவரை ஒரு பொருளாதார நிபுணராக, பொருளாதாரம் சம்பந்தமாக வந்து நிறையா தான் பேசியிருக்காங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. பொருளாதாரம் அப்படிங்கிறது வாழ்வாதாரம் தான், மக்களின் வாழ்வாதாரத்தை தான் பொருளாதாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஃபினான்ஸ் மினிஸ்டரெல்லாம் கூட இருந்திருக்காரு, அவருக்கு அந்த ஒரு பேக்ரவுண்டு.
ஆமாம், இருந்திருக்கு. வெளிநாடுகளில் போய் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு, PhD எல்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அந்த அத்தனை அறிவையும் வந்து அடித்தட்டு மக்களுக்காக அவர் யூஸ் பண்ணார் ஒரு எக்கனாமிஸ்டாக. ஸோ அதுதான் அதனுடைய பியூட்டி. நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், என்ன ஃபீல்டில் வேணாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம். பட் அது வந்து அடித்தட்டு மக்களுக்கு அந்த திறமையையும் அந்த அறிவையும் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா, அதுதான் உங்களை மனிதனாக மாற்றுது இல்லையா? அந்த விதத்தில் வந்து அவரை எப்படி பாராட்டுறதுனே தெரியல. அவருக்கு இருந்த கடைசி சொட்டு அறிவு வரைக்கும், கடைசி சொட்டு வாய்ப்புகள் வரைக்கும் அடித்தட்டு மக்களுக்காக அவர் வந்து பயன்படுத்தினார்.
அவர் கொண்டு வந்த சட்டங்களும் திட்டங்களும், இன்ஃபேக்ட் அந்த பீரியடில் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டங்களும் திட்டங்களும் தான் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றிட்டுருக்கு. அவருடைய அந்த 10 வருஷம் இல்லை அப்படின்னு சொன்னால் நினச்சி பார்க்க முடியாத ஒரு சீர்கேட்டுக்கு நம்ம ஆளாயிருப்போம். ஸோ அவர் ஒரு பிரதமராக தான் பிரதமராக பண்ண சில விஷயங்களை, சில சட்டங்களை வந்து சொல்லணும். ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம். நிறைய பேர் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், ஏன் இப்போ வந்து பிஜேபிக்காரங்க கூட நாங்கள் ஆர்டிஐயில் கேட்டோம் அப்படின்னு என்னத்தையாவது வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆர்டிஐ ஆக்டை வந்து கொண்டு வந்தது பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். இப்போ வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்களே உட்கார்ந்து ஒரு டிராஃப்டிங் கமிட்டி வைத்து ஒரு சட்டத்தை வந்து வடிவமைக்கிறது, அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து மக்களை எழுத வைத்து அந்த சட்டத்தை வந்து அப்படியே அதை நிறைவேற்றுறது. ஓகேவா? இது ரெண்டுத்துல எப்பவுமே அந்த மக்கள் எழுதின சட்டம் மாதிரி ப்ராக்டிக்கலாக இஃபெக்டிவாக இருக்கிறது வந்து வேற எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.
இது மக்கள் எழுதியது தான்.
தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது வந்து அருணாராய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி 1975 வந்து அவங்க ரிசைன் பண்ணிட்டு ஃபுல் டைம் ஆக்டிவிஸ்டாக அவங்க வந்து ராஜஸ்தானில் மக்கள்கிட்ட வந்து எக்ஸ்டென்சிவாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ மக்கள் வந்து அந்த அவங்க கட்டக்கூடிய வரிப்பணம் வந்து என்ன ஆச்சு, அவங்களுக்கு வந்து சேர்ந்துச்சா சேரலையா, ஒன்றுமே அவங்களுக்கு புரியல. ஸோ அப்போது அந்த தெளிவின்மையினால் நிறைய ஊழல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கும்போது அதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம். ஸோ அதை வந்து மக்களாகவே அவங்க அவ்வளோ அழகாக டிராஃப்ட் பண்ணி அதை வந்து ராஜஸ்தானில் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபோது அதை ஃபஸ்ட்டு எனாக்ட் பண்ணாங்க. அது ரொம்ப பிரமாதமாக ஒர்க் ஆகிறத பார்த்துட்டு பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே 2005லேயே அதை ஃபஸ்ட்டு வந்து எனாக்ட் பண்ணிட்டாங்க. அப்போது நாங்கள் ஒரு வாட்டி அருணாராய் அவர்கள்கிட்ட வந்து அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருந்தப்போ கூட சோனியா காந்தி மேடம் வந்து அதுக்கு தேவையான ஒரு புஷ்ஷை வந்து உள்ளே இருந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அதை ஒரு பெரிய புரட்சின்னு சொல்லலாம். சாதாரண மக்களுக்கு இப்போ எனக்கு வந்து ரேஷன் கார்டு வரல, அல்லது எனக்கு ஒரு விடோ பென்ஷன் வரல, அல்லது ஒரு முதியோர் பென்ஷன் வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் நான் இத்தனாம் தேதி போட்டேன், அதோட நகலை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், ஸோ ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் நான் அனுப்பிச்சிருக்கேன், இது என்ன ஆச்சு அப்படின்னு எனக்கு தேதி வாரியாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் வேறு வழி இல்லாமல் நான் உன்னோடதை வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறேன், ஒரு வேலையும் பண்ணலைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்காகவே அந்த ரேஷன் கார்டையும் அந்த விடோ பென்ஷனையும் சாங்ஷன் பண்ணி அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. இத்தனாம் தேதி உங்களுக்கு அனுப்பப்பட்டது.
அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இது வந்து ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான தருணங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்கக்கூடிய சமூக போராளிகள், ஆக்டிவிஸ்ட்டு எல்லாமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எளிய மக்கள் கையில் அந்த அதிகாரத்தை கொடுப்பது அப்படிங்கிறது தான். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதிகார குவியலை விரும்புவது அப்படிங்கிறது வந்து உலகம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு பேட்டர்னாக இருக்குது. ஸோ உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து அதிகார குவியல் வந்து பிடிக்காது, நான் அதிகாரத்துக்கு வந்த பிறகு நான் தான் ஆல் பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனப்பாங்கு வந்து இருக்குது. இப்போ நீங்கள் மோடி அவர்களை எடுத்தாலே எந்த ஜனநாயகத்தில் கால் மிதித்து படியேறி அவர் வந்து பிரதமரானாரோ அந்த ஜனநாயகத்தை உடைத்து போடக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்துட்டு இருக்கார். எந்த தேர்தல் கமிஷன் வழியாக அவர் மேலே வந்தாரோ அந்த தேர்தல் கமிஷனையே வந்து உடைச்சு போட்டு இவருடைய கைக்கூலியாக மாற்றி வச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். பட் அதுக்கு கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக காங்கிரஸ் கவர்மெண்ட், சோனியா காந்தி கவர்மெண்ட், அதில் பர்டிகுலராக பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து RTI மூலமாக அதிகாரத்தை வந்து பரவலாக கொடுத்தார் எல்லாருக்கும். ஸோ இந்த குவாலிட்டி, இந்த குணம் வந்து எவ்வளவு மெச்சறதுன்னே தெரியல. ரொம்ப அற்புதமான ஒரு குணம். இது இந்த அதிகார பரவலாக்கல் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து ரைட் டு எஜுகேஷன், அதை வந்து சொல்லலாம். ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதுக்கு அடுத்தது ரைட் டு எஜுகேஷன், அதை வந்து சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட், அதுவுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் ஆக்ட். அதாவது வந்து எஸ்பெஷலி அதிகார பரவலாக்கல் அப்படின்னு பார்க்கும்போது காடுகள் பாதுகாப்பு சட்டம். ஸோ அதுவுமே ஒரு பெரிய அளவில் வந்து பல வருடங்கள் வந்து ஒரு காடுகள் பாதுகாப்புக்காக காட்டில் வாழும் பழங்குடியின மக்களினுடைய பாதுகாப்பிற்காக ஒர்க் பண்ண ஆக்டிவிஸ்ட்டு, சோஷியல் ஒர்க்கர்ஸு இவங்க எல்லாமே சேர்ந்து எனாக்ட் பண்ண ஒரு சட்டம். அந்த சட்டத்தையுமே வந்து அவங்க கிட்டத்தட்ட அப்படியே வந்து அதை நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிராம சபை உடைய பவர் ரொம்ப அதிகப்படுத்தினார். ஸோ எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ், நீங்கள் தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கினா தான் நீங்கள் உங்களுக்கு ஒரு பவர் இருக்கும் அப்படிங்கிறது இல்லாமல், கிராம சபையில் நீங்கள் அந்த இடத்துல சாதாரண ஒரு ஓட்டராக இருந்தாலே உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், எது எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே அப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து மன்ரேகா ஆக்டில் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து அவ்வளோ யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு திட்டம். 100 நாள் வேலை திட்டத்தை காங்கிரஸ் அரசாங்கம் தான் கொண்டு வந்தது. மன்மோகன் சிங் பிரதமர் அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதே இன்னைக்கு நிறைய பேர் தெரியாது. அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து கிரெடிட் எடுத்துக்கிறதெல்லாம் பார்க்கணும். நாங்கள் சில சமயம் வந்து கிராமத்தில் போய் பேசும்போது அம்மா தான் வந்து 100 நாள் வேலை திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் வந்து ஏடிஎம்கேக்காரங்க சொல்லி வச்சுருக்காங்க. அது இப்போ தான் தெரியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதில் வந்து கிராம சபையில் தான் முடிவு பண்ணுவாங்க, யார் யார் என்னென்ன வேலை பண்ணுவாங்க, எந்த வேலை நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி அந்த கிராமத்தில் வந்து இங்கே ஒரு 1000 பழமரங்கள் நடணும் அப்படின்னு சொன்னால் அதை கிராம சபையில் வந்து சேர்ந்து நீங்களே வந்து அப்ரூவ் பண்ணிக்கிட்டு நீங்களே பட்ஜெட் அலோகேட் பண்ணிக்கிட்டு யார் யார் அந்த வேலையை பார்க்க போகிறா எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை 100 நாள் வேலை திட்டத்தில் அவர் கொண்டு வந்தார். முதன்முறையாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம சம்பளம் அது வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்தாங்க. எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும் அல்லது வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் மீறி அந்த ஊர் கிராம சபை என்ன சொல்லுதோ அதுதான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டில் வந்து கொண்டு வந்தாங்க.
இப்போ இவர் வந்து கூட்டணி ஆட்சி 10 ஆண்டு காலமாக நடத்தி இருந்திருக்காரு. இப்போ அந்த காலகட்டம்ங்கிறது எப்படி அவர் ஹேண்டில் பண்ணாருன்னு பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு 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 பெரிய ஒரு பதவி சண்டையோ இல்லை ஒரு பிரச்சனையோ மேலே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு உணர்வுமே மக்களுக்கு வந்து வராதபடிக்கு வந்து அந்த 10 வருஷமும் அந்த ஒரு கூட்டணி ஆட்சி, ஒரு கோயலிஷன் கவர்மெண்ட்டை வந்து அவ்வளோ அழகாக வந்து அவர் கொண்டு போனார். அவருடைய பேச்சு, செயல், நடவடிக்கை எங்கேயுமே வந்து நான் பிரதமர் அப்படிங்கிற ஒரு அகம்பாவமோ அவருடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அனைவருக்குமான மிகப்பெரிய ஒரு மரியாதையை வந்து கொடுத்துருந்தார். இதை வந்து சும்மா பேச்சுலையும் நடவடிக்கையிலையும் மட்டும் இல்லை, வந்து அவர் மினிஸ்ட்ரியை வந்து எப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதில் கூட வந்து மிக முக்கியமான பெரிய பெரிய போர்ட்ஃபோலியோக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய மந்திரிகள், அந்த பெரிய பெரிய அமைச்சர் பொறுப்புகள் வந்து யூஸ்வலாக வந்து ஒரு உயர் சாதி ஆட்கள் கிட்ட தான் அது வரைக்கும் ஜென்ரலாக அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்த ஒரு பீரியடில் அவர் வந்து பெரிய பெரிய அமைச்சர்களாக ஒரு பெரிய பின்புலம் இல்லாத சமூகங்களுக்கு வந்து அவர் வழங்கினார். அவரே பார்த்தோன்னா ஒரு சிங் சமூகம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன சமூகம், அதிலிருந்து வந்தவர் அப்படிங்கிறதுனாலே என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. இதுக்கு வந்து அவருக்கு மட்டும் கிரெடிட் இல்லை, என்டையர் அந்த காங்கிரஸ் டீமுக்கே வந்து நம்ம முக்கியமாக வந்து அப்போது கட்சி பொறுப்பில் இருந்த சோனியா காந்தி தலைவி அவங்களுக்கும் அந்த கிரெடிட் வந்து கொடுக்கணும். ஸோ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவு துறை, அதுக்கடுத்தது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, ஹோம் மினிஸ்ட்ரி, இந்த மாதிரி மிக முக்கியமான துறைகளை எல்லாம் அவர் வந்து பெரிய சமூகம் அப்படின்னு சொல்லாத ஒரு சமூகங்களுக்கு வந்து அது கொடுத்தது வந்து ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இன்னொன்று, அவர் பேசும்போதே இந்த நாட்டினுடைய வளங்கள் அது எல்லாமே வந்து யாருக்கு முதல் உரிமை இருக்குது அதில் அப்படின்னு சொன்னாக்க, அது வந்து யாருக்கு அப்படின்னு சொன்னால் தலித் மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு, பெண்களுக்கு, சிறுபான்மைக்கு, இவங்களுக்கெல்லாம் தான், ட்ரைபல் மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து ஃபஸ்ட்டு ரைட்ஸ், உரிமை வந்து இந்த நாட்டின் வளங்களில் அவங்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து அவர் சொன்னார். இந்த ஸ்டேட்மெண்ட் படியே அவர் நடந்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து இப்போ நம்ம ரொம்ப ஃபேமஸாக போக்சோ சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் சொல்கிறோம் இல்லையா? ஒரு குழந்தை, குரலற்ற குழந்தை, ஒரு பெண்ணுக்கே குரல் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து பாலியல் ரீதியில் வந்து துன்புறுத்தப்படும் போது அதுக்கு எப்படி சொல்ல முடியும் இல்லையா? அப்போ அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போக்சோ சட்டம் கொண்டு வந்தார். மிக கடுமையான சட்டம். ஒரு குழந்தைகிட்ட போய் நீ இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொன்னால் உன்னை வந்து எந்த அளவுக்கு தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு போக்சோ சட்டம் வந்து அவர் கொண்டு வந்தார். அப்புறம் பணியிட பாதுகாப்பு சட்டம், பெண்களுக்கான பணியிட பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தார். அதாவது பெண்கள் வந்து இப்போ நிறைய வேலைக்கு போகிறாங்க. அப்போ வேலைக்கு போகும்போது அவங்கக்கிட்ட வந்து மேனேஜர்கள், அப்புறம் கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் தப்பாக நடந்துக்கிறது, அவங்கள வந்து ஒரு செக்ஷுவல் ஃபேவருக்காக யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவ்வளோ அருமையான ஒரு சட்டம் கொண்டு வந்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சட்டம் கொண்டு வந்தார். வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து ஏற்கனவே இருந்துச்சு. 1989 வந்து ராஜீவ்காந்தி அவர்களே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு அதை இறுக்கி, அந்த சட்டத்தை வந்து இறுக்கி அதில் மிக முக்கியமான பல சட்ட திருத்தங்களை வந்து ஒரு ஆர்டினன்ஸாக வந்து பாஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து இன்றைக்குமே வன்கொடுமை தடுப்பு சட்டம், PCR சட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சட்டமாக வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் பாதுகாப்பில் வந்து இருக்குது. அந்த சட்டத்தை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. திருநங்கைகள், ஸோ திருநங்கைகளுக்கான ஒரு சட்டம். ஸோ திருநங்கைகள்லாம் வந்து மிகவும் குரலற்ற நிலையில் இன்றைக்குமே வந்து அவ்வளோ ஒரு ரொம்ப சொந்த குடும்பமே அவங்கள வந்து துரத்தி விட்டுரும். சொந்த குடும்பமே வந்து அவங்கள வந்து அவங்களுக்கான ஒரு உரிமைக்காக நிற்கிறது கிடையாது. பெத்த அம்மா அப்பாவும் அண்ணன் தங்கச்சியும் கூட நிற்கிறது கிடையாது. அவ்வளவு தூரம் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகத்தைக்காக ஒரு சட்டம் இதெல்லாம் அவர் வந்து கொண்டு வந்தார். தேசிய பசுமை தீர்ப்பாயம், அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்.
ஸோ இதெல்லாம் தாண்டி இயற்கைன்னு ஒன்று இருக்குது. அந்த இயற்கை வந்து சுத்தமாக குரலே இல்லாமல் இருக்குது. ஸோ பல இடங்களில் வந்து பொல்யூஷனில் வந்து அது வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் கொண்டு வந்தார். அதாவது வந்து காங்கிரஸ் கொண்டு வந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமான சட்டங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சட்டங்கள். ஆனால் அந்த சட்டங்கள் எல்லாமே இதே நீதிமன்றத்தில் போய் போய் அங்கே கேஸ் வந்து தேங்கி அது என்னைக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தபோது கிரீன் ட்ரிபியூனல், தேசிய பசுமை தீர்ப்பாயம் அப்படிங்கிற ஒரு தனியான ஒரு கோர்ட்டே வந்து அதுக்கு நிர்மாணம் பண்ணி இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமான விஷயங்களுக்கு அங்கே ப்ரையாரிட்டி கொடுத்து அதை வந்து உடனடியாக எடுத்து அதுக்கான தீர்வுகளை வந்து பண்ணுறதுக்கு அது வந்து டெல்லியில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வந்து அது இருந்துச்சு. அதெல்லாம் இப்போது இந்த மோடி கவர்மெண்ட் வந்து பயங்கரமாக டைல்யூட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் வந்து அது ஒரு அந்த கிரீன் ட்ரிபியூனல்ஸ், தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து எவ்வளவு பலன் கொடுத்தது மக்களுக்கும் இந்த சுற்றுச்சூழலுக்குங்கிறது சொல்லி மாளாது. அத்தனை வழக்குகள் வந்து அது பண்ணியிருக்கு. இங்கே நீங்கள் தூத்துக்குடி எடுத்தீங்கன்னா ஸ்டெர்லைட் க்கு வந்து 100 கோடி அபராதம் போட்டதெல்லாம் வந்து தைரியமாக வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் தான் வந்து பண்ணுச்சு. அந்த விஷயத்தை அமைத்தவர் வந்து நம்ம மன்மோகன் சிங் அவர்கள். ஸோ இது தவிர வந்து இன்னொரு விஷயம் அவர் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு குடும்பம் ஏழ்மைக்குள்ளே எப்படி தள்ளப்படுது அப்படின்னு பார்த்தா மிக முக்கியமான ஒரு காரணியாக அவங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு வரும். ஸோ யாரோ ஒருத்தர் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு செலவு பண்ணி அவங்க சொத்தெல்லாம் தீர்ந்து போய் கடன் பட்டு அவங்க அடுத்த ஒரு 3 தலைமுறைக்கு எழுந்துக்க முடியாத ஒரு வறுமைக்குள்ளே போகிறத பார்க்குறோம். ஸோ இதுக்காக அவர் வந்து ஆரோக்கியத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு national rural health mission, urban health mission அதை வந்து கொண்டு வந்தார். ஸோ வந்து அதன்படி வந்து அதாவது PHC அப்படின்னு சொல்லுவோம், பிரைமரி ஹெல்த் கேர் சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து அத்தனை இடங்கள்லையும் இப்போ கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கான ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு மினிமமாக இவ்வளோ அந்த ஒரு டாக்டர் வந்து இருக்கணும், அவங்க எல்லாருக்கும் கேர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து கிராமப்புறங்களிலும் நகரப்புறங்களிலும் ரெண்டுமே வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கான நியூட்ரிஷன், ஃபுட்டு, அந்த ஃபுட் செக்யூரிட்டி, அதாவது உணவு வந்து உரிமை ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து என்ன பண்ணாங்கன்னா கோதுமை, அரிசி இதெல்லாம் மிக குறைந்த விலையில வந்து கொடுக்கறதுக்கான மானியங்கள் வந்து பெருமளவு, அது ஏற்கனவே இருந்துச்சு, அதை வந்து பெரிய அளவில் அதை இன்னும் ஆர்கனைஸ்டாக அதை வந்து பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து டச் பண்ணாத இடமே கிடையாது. உணவு, கல்வி, அதுக்கப்புறம் கல்வியில் பார்த்தீங்கன்னா right to education, right to எஜுகேஷனில் இப்போ வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து 10.75 லட்சம் இலவச அரசு பள்ளி கட்டிச்சு, ஃபைன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் படித்து வெளியே வந்து வாத்தியாராகி அவங்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் தொடங்கி ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்ஸே நிறையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாரால கொஞ்சம் அஃபோர்ட் பண்ண முடியுமோ அவங்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கே போய்க்குவாங்க அப்படிங்கிறதுனால ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து பெரிய அளவில் இருந்துச்சு. ஆனால் அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் காசு இருக்கவங்க மட்டும்தான் போக முடியும், காசு இல்லாதவங்க போக முடியாதுங்கிற ஒரு நிலை. அதுக்கு தான் கல்வி உரிமை சட்டம். ஸோ அதில் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு எந்த பைசாவுமே இல்லை அப்படின்னா கூட ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் 25% வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்காக ஒதுக்கீடு செய்யணும், அவங்களுக்கான ஃபீஸை அரசாங்கம் கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயத்தை வந்து கொண்டு வந்தார். எத்தனை பேர் வந்து எவ்வளவோ ஆயிரம் ஆயிரம் ஃபீஸ் கட்டக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் இலவசமாக ஏழை குழந்தைகள் வந்து அங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுத்தார். ஸோ வந்து ஆரோக்கியம், மருத்துவம், அடுத்தது வந்து கல்வி, உணவு, இயற்கை வள பாதுகாப்பு, கிராமப்புறத்தில் வந்து இருக்கக்கூடிய உரிமை, பெண்களுக்கானது, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கானதுன்னு சொல்லிட்டு அந்த 10 வருஷத்தில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மன்மோகன் சிங் இந்த இவங்களுடைய முன்னெடுப்பில் அந்த விஷயம் வந்து ரொம்ப அற்புதமாக அந்த 10 வருஷம் நடந்துச்சு. ஸோ இன்றைக்குமே இந்த மோடியினுடைய அரசாங்கத்தில் கொஞ்சமாவது வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த திட்டங்களும் சட்டங்களும் கொடுத்த எஃபெக்ட் அதில் தான். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தை நம்பி தான் இன்றைக்குமே மக்கள் இருக்காங்க. அவர் கொண்டு வந்த அந்த ரேஷன் கடைகள் அதை நம்பி தான் இருக்குது. காங்கிரஸ் அரசாங்கம் மட்டும் கிட்டத்தட்ட 5.5 லட்சம் ரேஷன் கடைகள் வந்து இந்தியா முழுக்க திறந்தது. ஸோ அந்த இதை நம்பி தான் இன்றைக்குமே மக்கள் வந்து இருக்காங்க. ஸோ மலக்குழி வரும் மரணங்கள் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கொடூரமான விஷயமா இருக்கும்போது ப்ராஹிபிஷன் ஆஃப் மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் ஆக்டை வந்து கொண்டு வந்தாங்க, அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. மனித கழிவை மனிதர்களே அள்ளுறது அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து சட்டம் வாயிலாக தடுக்கிற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷனில் இப்போது பெரிய கேப் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அவர் இருந்தபோது இந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்தார். அவர் இருந்த காலத்தில், காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த காலத்தில் வந்து இந்த சட்டங்களினுடைய வீரியம் கூட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படி தேசிய பசுமை தீர்ப்பாயம் அப்படிங்கிறது சட்டம் இன்னுமே இருந்தால் கூட அது ப்ராக்டிக்கலாக யூஸ் ஆகலை இல்லையா? அந்த மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இவங்க அதை டைல்யூட் பண்ணிட்டாங்க. ஈவன் RTI acts இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து இவங்க டைல்யூட் பண்ணிட்டாங்க. பட் அவர் இருந்த பீரியடில் அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அவர் வந்து ஒரு பெரிய சகாப்தம். ஸோ அந்த 10 வருஷம் போல் நம்ம மீண்டும் வந்து காங்கிரஸ் ஆட்சியை வந்து கொண்டு வரணும்.
மன்மோகன் சிங் போன்ற தலைவர்களாக இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் வரணும். அதுதான் நமக்கு ஒரு தீர்வாக இருக்க முடியும்.
உங்களுடைய நேரத்தும் கருத்துக்களுக்கு நன்றி.
Thank you.